மேஷ ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மேஷ ராசி நபர்களுக்கு கிட்டத்தட்ட இந்த மாதத்துல இருந்து, அதாவது இந்த அக்டோபர் ஆரம்பித்த சூழ்நிலையிலிருந்து ஃபஸ்ட்டு வீக் ரன்னிங்கில் செவ்வாயுடன் புதன் சேரக்கூடிய ஒரு கணக்கு ஆரம்பிக்குது. இந்த புதன் மேசராசிக்கு ஒரு எகெயின்ஸ்டான கிரகம்னு சொல்லப்பட்டாலும் இருக்கக்கூடிய இடம் வந்து ஏழாம் பாவத்துடன் ஆரம்பிக்குது. ஸோ செவ்வாய் கூட பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ இந்த வார அமைப்பிலே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேசராசி நபர்களுக்கு ஏதாச்சும் நியூ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு நீங்கள் உள்ளே வருவீங்க. புதுசாக பழசெல்லாம் ஒரு பக்கத்தில் தள்ளி வச்சுட்டு புதுசாக புதுசாக கிடைக்கக்கூடிய நபரை பயன்படுத்திக்கிறது, புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது, புதிதாக கிடைக்கக்கூடிய சூழலை உங்களுக்கு ஏற்ற மாதிரியான தன்மைக்கு கொண்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே. ஸோ நியூவாக கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் இந்த காலகட்டத்தில் உங்களோட பயன்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு வார சூழ்நிலையாக இருக்க போகுது. இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள். எதுக்கான ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் சில விஷயங்களை மாற்றி அமைப்பதற்கு இந்த விஷயங்கள் கை கொடுக்கும். மாற்றி அமைக்கிறதுனா இது வரைக்கும் செஞ்சு செஞ்சு சலிச்சு போன சகிப்பு சகிப்புத்தன்மை சலிச்சு போன விஷயங்கள்லேருந்து வெளில வரக்கூடிய ஒரு வாரமாக மேசராசி நபர்கள் இதை எடுத்துக்கலாம். அதே சமயம் ஒரு சில ஆதாயத்திற்காகவும் நமக்கு ஏதாச்சும் கொஞ்சம் நம்ம நிலைமை கொஞ்சம் மேலே வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் சில விஷயங்களை சில நபருடன் கைகோர்த்து செய்யக்கூடிய ஒரு வார அமைப்பாக இருக்கும். இது ஃபேமிலி அமைப்பை தாண்டி வெளி வட்டார அமைப்புகள் தான் நிறையா போகும். அக்கம் பக்கத்தினருடைய நபர் அந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் நிறையா போகும். அதே சமயம் ஒரு சில நபர்களும் உங்களுக்கு கட்டுப்பட ஆரம்பிப்பாங்க. இது வரைக்கும் பக்கத்து வீட்டோட பிரச்சனை இருந்தால் கூட அதுக்கு மேற்பட கொஞ்சம் அடங்கி போகிறது அப்படிங்கிற விஷயம் நடக்கும். ஆக நீங்கள் கொஞ்சம் ஒரு புதுவித உத்வேகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு வாரமாக அதை வச்சுக்கலாம். இதை வைத்து என்ன செய்யறது, என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரவர் மூவிங் ஏற்ப தான். நீங்கள் எதை நோக்கி ஓடுறீங்களோ, எது உங்களுக்கு தேவைங்கன்னு கருதி எதை நீங்கள் வந்து செய்யணும்னு ஆசைப்பட்டு களத்தில் இறங்குறீங்களோ அந்த விஷயங்கள் கொஞ்சம் மூவ் ஆகும். அதே சமயம் கொஞ்சம் டெக்னிக்கல் டெக்னாலஜி அப்படிங்கிற விஷயத்தையும் பயன்படுத்த ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் மூளையை கசக்கி எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு கணக்குக்கும் நீங்கள் உள்ளே வர்றீங்க மேசராசி நபர்கள். அதனால் இந்த வார அமைப்பெல்லாம் நல்ல சூழ்நிலையாக தான் போக போகுது. குறிப்பாக பண விஷயத்தில் உங்கள் பாக்கெட் மணி, சேவிங்ஸ் மணி, அது மாதிரி பண விஷயத்தில் என்ன செய்யணும், அந்த பணத்தை வச்சு என்ன செய்கிறது, செய்கிறோம்னா இது ஆகுமா ஆகாதா, ரிசல்ட்டு என்ன அப்படிங்கிறத நீங்கள் அஸ்ட்ராலஜி ரீதியாக கொண்டு வந்துடுறது ரொம்ப நல்லது. இருக்குது அப்படிங்கிறத எடுத்து போட்டு எல்லாத்தையும் பண்ணி பெரிய இதில் அப்படி ஆகிப்போச்சு இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் புலம்பல் தேவையில்லை. அதுக்காக தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே சரியாக வரும்.